அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் எங்களை பார்க்குறது நாங்கள் யாருன்னா, நாங்கள் விருதுநகரில் இருக்கிற இயற்கை ஆர்வலர்கள். அதாவது எப்படின்னா, நாங்கள் வார வாரம் இறுதியில் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஃபுல்லாக நாங்கள் ஒரு 10 மரக்கன்றுகள், அதாவது விருதுநகர் சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் நாங்கள் மரம் நட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும் நினைக்கிறேன். இந்த மரம் வச்சு நல்லா பெரிய ஆலமரமாக இருக்குது. அதாவது நம்ம சாலை விரிவாக்கத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லி இதை அகற்ற போகிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். கலெக்டர் சார்ட்டையும் நாங்கள் பேசியிருந்தோம். அப்புறம் நெடுஞ்சாலைத்துறையில் நாங்கள் கேட்டிருந்தோம், கண்டிப்பாக பேசியிருந்தோம். அவங்க இதை எடுக்க மாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மரத்தை பாதுகாக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை, உங்க கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் கவர்மெண்ட்கிட்டையும் சரி மக்கள்கிட்டையும் சரி. இதை வந்து இங்கே ஒரு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாலம் கட்டுறது நம்ம கண்டிப்பாக நம்ம பொருளாதாரம், நம்மளுடைய பாலம் ரோடெல்லாம் கட்டுறது நம்ம பொருளாதாரம் எல்லாம் வளர்ச்சிக்கு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இயற்கையை அழிச்சுக்கிட்டு நம்ம இந்த பொருளாதாரத்தையும் இதை வச்சு நம்ம என்ன எங்கே எங்கே கொண்டு போக போகிறோம், இதை நம்ம எதை காப்பாற்றணும், நம்ம இங்கே எதைக்காண்டி வந்திருக்கோம், அந்த பூமிக்கு எதாவது நோக்கத்தெல்லாம் இந்த பூமிக்காண்டி வந்திருக்கோம். இயற்கையை காப்பாற்றணும், மரங்கள், பறவைகள், நீர்நிலைகள், இந்த இயற்கை சூழ்நிலையில காப்பாற்றணும் தான் நம்ம எல்லாருமே இங்கே போராடிக்கிட்டு இருக்கோம். இங்கே இளைஞர்களும் நம்மளுக்காண்டி ரொம்ப கை கோர்த்து நம்ம கூட நின்றுட்டு இருக்காங்க. அதனால நம்ம கவர்மெண்ட்டை என்ன நம்ம ரொம்ப கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மரம் வந்து ஒரு ஆற்றுப்படுக்கையில் ஓரத்தில் தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா விருதுநகர் பக்கத்தில் கௌசிகா மகாநதின்ற ஒரு ஆற்றுப்படுக்கை ஓரமாக தான் இந்த மரம் நல்லா வளர்ந்துருக்கு. இதில் வந்து நம்ம இந்த மரத்தை ஒன்றும் ரொம்ப இதில் ஒன்று கிளைகளை நகட்டிட்டு இந்த மரத்தை எடுத்து ஒரு 10 அடியோ ஒரு 20 அடியோ அந்த மாதிரி நம்ம மரம் வச்சோன்னா நம்ம இயற்கையை நம்ம காப்பாற்றிக்கலாம். இந்த மாதிரி மரங்களை வச்சு வளர்க்குறது எவ்வளோ கஷ்டன்றது நாங்கள் ரொம்ப நான் வார வாரம் நாங்கள் ரொம்ப உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். மரம் எவ்வளோ பாதுகாக்குன்றதை நாங்கள் மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால தயவு செய்து நான் உங்கள் அதிகாரிகிட்டையும் சரி, மறுபடியும் நான் என்ன எல்லாருக்கும் இந்த கவர்மெண்ட்கிட்டையும் சரி உங்கள் அதிகாரிகிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையும் நான் வேண்டி விரும்பி என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த மரங்களை மட்டும் வெட்டாமல் இதை ஒரு 30 அடி தள்ளி ஊன்றதுக்கு நம்ம என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு பண்ணி தரும்னு சொல்லி நாங்கள் பசுமை பறவைகள் சார்பாக நாங்கள் கரம் கூட்டி நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இயற்கையை காப்பாற்றுவோம், மண் வளத்தையும் காப்பாற்றுவோம், நீர்நிலைகளை உருவாக்குவோம். நன்றி.